அது 1999வது வருஷம். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மோட்டோரோலா நிறுவனத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணு ஒரு பாக்ஸ் நிறைய பேட்ரிஸை வச்சுக்கிட்டு எங்கள் பேட்ரிஸை வாங்குங்க அப்படின்னு வந்து கேட்டுக்கிட்டு இருந்தா. இப்படி அவள் ஒரு நாள் வரல, தொடர்ந்து டெய்லி வந்துக்கிட்டே இருந்தா. அந்த ஆஃபீஸ்க்கு டெய்லி ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் ஒரே ஒரு மணி நேரம் எனக்கு ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணித்தாங்க, எங்களோட பேட்டரிஸை நாங்கள் உங்களுக்கு ப்ரூவ் பண்ணி காட்டுறோம் அப்படின்னு தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தா. மோட்டரோலா நிறுவனத்தில் இருந்த அதிகாரிகளுக்கு அவ முதல்ல எரிச்சலாக தெரிஞ்சா, டார்ச்சராக தெரிஞ்சா. ஆனால் அவருடைய விடாமுயற்சிங்கிறது அதுக்கப்புறமா அவங்க மனசை மாத்துச்சு. அப்படி அந்த பேட்டரியில் என்னதான் இருக்கு, செக் பண்ணி தான் பார்க்கலாமே, கூப்பிடுவோம் பேசுவோம் அப்படின்னு சொல்லி அவளுக்கு அப்பாயின்மெண்ட்டுங்கிறத கொடுத்தாங்க. அந்த ஒரு அப்பாயின்மெண்ட்டில் ஒட்டு மொத்தமாக மோட்டரோலா நிறுவனம் தயாரித்த எல்லா ஃபோன்களுக்கும் அந்த பேட்டரியே நாங்கள் வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லி மோட்டரோலா நிறுவனம் சைன் பண்ணாங்க. அந்த பெண்ணுடைய பெயர் ஸ்டெல்லா லீ. இன்னைக்கு BYD நிறுவனத்துடைய ஒன் ஆஃப் the executive பிரசிடெண்ட்டாக அவங்க இருக்காங்க. ஆனால் அந்த சமயத்தில் அவங்க BYD நிறுவனத்துடைய சேல்ஸ் ஹெட். எப்படியாவது BYD நிறுவனத்துக்கு மோட்டரோலா நிறுவனத்துடைய ஆர்டர் கிடைச்சே ஆகணும்னு தொடர்ந்து அவங்க எடுத்த முயற்சி அது. ஆனால் இதில் ஸ்டெல்லா லீவுடைய விடாமுயற்சி நம்ம கண்ணுக்கு தெரியுது இல்லையா? ஆனால் அது அவங்க எங்கேருந்து கற்றுக்கிட்டாங்கன்னா வாங் சான்ஃபூ கிட்ட இருந்து கற்றுக்கிட்டாங்க. சின்ன வயசுல இருந்து வறுமையின் பிடியில வாடி வதங்கின ஒருத்தர் உருவாக்குன ஒரு நிறுவனம் இன்னைக்கு உலகையே ஆட்சி செய்யுது. ஒரு சிலருடைய கதைகள்ல தான் அவங்க உருவாக்குன நிறுவனம் அவங்கள மாதிரியே இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அப்படி ஒரு நிறுவனம் தான் BYD. Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு BYD நிறுவனத்துடைய அசாத்திய வரலாறை பார்த்துடலாம் வாங்க. BYDயோட ஹிஸ்டரியை பார்க்கறதுக்கு முன்னாடி நிறைய பேர் வீடியோஸை பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் ஃபாலோ பண்ணாமல் இருக்கீங்க. மறந்துடாமல் ஃபாலோ பண்ணிவிடுங்க. இப்போ BYD கதையை நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு உலகத்துடைய மிக முக்கியமான நிறுவனங்களில் ஒன்றா BYD இருக்கு. கார் மேனுஃபேக்சரிங்கில் அசைக்க முடியாத நிறுவனமாக அது வளர்ந்துருக்கு. நியூ எனர்ஜி வெஹிக்கிள்ஸ்னு சொல்லக்கூடிய Electric Vehicles இண்டஸ்ட்ரியில் BYD மிக பிரம்மாண்டமான ஒரு கம்பெனியாக இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் உலகின் மிகப்பெரிய கம்பெனி அவங்க தான் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு டெஸ்லாலாம் அந்த கம்பெனிக்கு பின்னாடி இருக்கு, அந்த கம்பெனியோட போட்டி போடுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கு. ஆனால் ஒரு காலகட்டத்தில் எலான் மஸ்க் கிட்ட BYDன்னு ஒரு கம்பெனி இப்போ வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் செஞ்சுக்கிட்டு இருக்காங்களா, அதை பற்றி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டதுக்கு
BYD, which is also on the West Coast. I think they're ramping up production of their electric vehicles. Why do you laugh? BYD is trying to compete. Why do you laugh? You don't see them at all as a competitor.
No.
இப்படிதான் சிரிச்சார், சிரிச்சுக்கிட்டே இருந்தார். அதெல்லாம் ஒரு கம்பெனின்னு என்கிட்ட போய் கேட்குறீங்களேங்கிறது அவருடைய பதிலாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு டெஸ்லாவால் BYD கிட்ட போட்டி போட முடியல.
ஒரே சமயத்தில் டேங்கை ஃபில் பண்ணிட்டு சார்ஜை ஃபில் பண்ணிட்டா 2000 கிலோமீட்டர் தூரத்துக்கு ஓடக்கூடிய ஒரு வெஹிக்கிளை உருவாக்கி காமிச்சிருக்காங்க BYD. அவங்களுடைய வெஹிக்கிள்ஸுடைய வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மிரட்டலாக இருக்கும். அதுவே அவங்களுக்கு மார்க்கெட்டிங் மாதிரி தான் இருக்கும். என்னோட BYD காரை வச்சு நான் என்னெல்லாம் பண்ணுறேன் பாரு அப்படின்னு நிறைய பேர் சாகசம் பண்ணுறதையே தொழிலாக வச்சுருக்காங்க. இன்றைக்கி BYD இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குல்ல, ஆனால் அது தொடங்கின இடம் காலம்லாம் ரொம்ப ரொம்ப அசாத்தியமான ஒரு சூழல்ல தான். அது தொடங்குன காலகட்டம் மட்டும் இல்லை, தொடர்ந்து பல முறை சரிவுல இருந்து மீண்டும் மீண்டும் எழுந்து வந்த ஒரு குதிரை மாதிரியான ஒரு நிறுவனம் தான் BYD. இப்படி அது சரிஞ்சு விழுந்தாலும் திரும்ப திரும்ப எழுந்து வந்ததுக்கு காரணம் அதோடைய ஃபவுண்டர் வாங் சன்ஃபு. அவர் அந்த கம்பெனியை வழி நடத்தின விதம் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, அவரே அவருடைய வாழ்க்கையில இப்படி பல சரிவுகளை சந்திச்சு சந்திச்சு மேல எழுந்து வந்தவர் தான். BYD ஹிஸ்டரியில மற்ற கார் கம்பெனியோட முக்கியமான ஒரு வித்தியாசம் இருக்கு. என்னன்னா, இந்த நிறுவனம் பிறக்கும் போது உலகப் போருங்கிறதே இல்லை. ஏன், அதோட ஃபவுண்டர் பிறக்கும் போதே உலகப் போருங்கிறதே நடக்கல. ஏன்னா மற்ற எல்லா கார் கம்பெனியும் பார்த்தீங்கன்னா உலகப் போரில் வந்து இது நடந்துச்சு அதனால தொடங்குச்சு அப்படிங்கிற மாதிரி தான் வரும். இதில் மட்டும் அது இல்லை. 1966வது வருஷம் சைனாவில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் ரொம்ப ரொம்ப ஏழ்மையான ஒரு குடும்பத்தில் பிறந்தவர் தான் வாங் சுன்ஃபு. அந்த குடும்பத்தில் 8வது குழந்தையா கடைசி குழந்தையா அவர் பிறக்கிறார். அவர் பிறந்த சமயத்துல அவருடைய குடும்பத்துல மட்டும் வறுமைங்கிறது இல்லை, ஒட்டுமொத்த சைனாவிலையுமே ஒரு பெரிய அளவுக்கான மிரட்சியில தான் இருந்தாங்க. அதுக்கு காரணம் சீனாவுடைய தலைவராக இருந்த மாவோ கல்ச்சுரல் ரெவல்யூஷன் அப்படிங்கிற ஒன்று அறிமுகப்படுத்தியிருந்தார். அதனால பெரிய அளவுக்கான பஞ்சம் ஏற்பட்டு உணவு பற்றாக்குறை உருவாகி ஏகப்பட்ட பேர் மரணத்தின் விளிம்புல வந்து நின்றுகிட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு காலகட்டத்துல தான் இவர் பிறக்கிறார். இந்த கல்ச்சுரல் ரெவல்யூஷனுங்கிறது என்ன, இதுல சிட்டுக்குருவி அப்படிங்கிற ஒரு இனமே எப்படி அழிக்கப்பட்டுச்சு, இந்த கல்ச்சுரல் ரெவல்யூஷன்னால எந்த அளவுக்கு பெரிய அளவுக்கான வறுமை நிகழ்ந்துருது, அதுல சைனா எவ்வளோ பெரிய பாதிப்புகளை சந்திச்சது அப்படிங்கிறதெல்லாம் தனியாக ஒரு வீடியோவா நம்ம போட்டிருந்தோம். அப்படி ஒரு போராட்டமான சூழல்ல அவங்களுடைய அம்மா அப்பா கஷ்டப்பட்டு பிள்ளைங்களை வந்து வளர்த்தெடுக்க ஆரம்பிக்கிறாங்க. 13 வயசு இருந்த சமயத்துல அவருடைய அப்பாவுக்கு கேன்சர் நோய் பாதிப்புங்கிறது வருது. படுத்த படுக்கையா படுக்கிறார். அவரால் அதுக்கு மேல சம்பாதிக்க முடியல. அம்மா கைத்தொழில் வேலையெல்லாம் செஞ்சு பிள்ளைகளை வந்து வளர்த்தெடுக்கிறாங்க. கொஞ்ச காலத்திலேயே அவருடைய அப்பா இறந்து போனார். அப்பா இல்லாம அம்மாவுடைய அரவணைப்புல மட்டுமே மொத்த குடும்பமும் வளர்ந்து வர்றாங்க. குடும்பத்துல எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் சரி, எல்லாரும் கண்டிப்பா படிச்சிடணும்டா அப்படிங்கிறதான் அவங்க அப்பாவுடைய ஒரே கோரிக்கையா இருந்தது. அவங்க அப்பாவுடைய ஆசைக்கு என்னங்க, பசங்க எல்லாருமே படிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சாங்க. ஆனா வாங் சன்ஃபு தான் முதல் தடவையா பட்டதாரி படிப்பு போய் தொடர்றார். அவர் தான் ஃபர்ஸ்ட் டைம் காலேஜுக்குள்ள போயிருக்காருங்கிறத குடும்பமே சேர்ந்து கொண்டாடி இருக்கு. பையன் காலேஜுக்கு போயிட்டான் அப்படின்னு சந்தோஷப்பட்டிருக்காங்க. கெமிக்கல் இண்டஸ்ட்ரியில படிப்பை முடிச்சுட்டு ஒரு ரிசர்ச் இன்ஸ்டியூட்ல வேலைக்கு சேர்றாரு வாங் சன்ஃபு. ஃபேமிலியில ஒருத்தர் நல்லா படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டாரு அப்படிங்கிற சந்தோஷம் அவங்க ஃபேமிலிக்கு இருக்கு. குறிப்பா அவருடைய அண்ணனும் அண்ணியும் தான் இவருக்கான எல்லா படிப்பு செலவு, அவருக்கான எல்லா தேவைகளையும் பார்த்துருக்காங்க. இந்த காலகட்டத்தில் அவருக்கு கல்யாணமும் ஆகுது. கல்யாணம் ஆகி அவர் ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருந்த சமயத்துல தான் ஒரு முக்கியமான ஒரு திருப்பு முனைங்கிறது சைனாவுடைய இண்டஸ்ட்ரியில நடக்குது. அந்த சமயத்துல ஜப்பான் நிறுவனங்கள் நிக்கல் கேட்மியம் அப்படிங்கிறத அடிப்படையாக கொண்ட பேட்டரிஸை தான் தயாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த நிறுவனங்கள்லாம் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, இனிமே அந்த பேட்டரிஸை தயாரிக்காம நிக்கல் மெத்தல் ஹைட்ரேட் இல்லைன்னா லித்தியம் அயன் பேட்டரிஸை உருவாக்கலாம், இதை டோட்டலாக நிறுத்திடுவோம் அப்படின்னு முடிவு எடுக்கிறாங்க. இது வாங் சான்ஃபுக்கு ஒரு பெரிய பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியா தெரியுது. எல்லா ஜப்பான் நிறுவனங்களும் அதை நோக்கி போயிட்டாங்க. அந்த பேட்டரிஸ் எல்லாம் கண்டிப்பாக காஸ்ட்லியாக தான் இருக்கும். இந்த நிக்கல் கேட்மியம் பேட்டரிக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது இருக்கு. நாம் அதை தயாரிச்சோம்னா கம்மியான விலையில மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம். இந்த புது பேட்டரிஸை வாங்காம அதே மாதிரி பழைய பேட்டரியை வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வாங்குவாங்க, அது நமக்கு லாபம் வரும் அப்படின்னு சொல்லி அவர் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த கம்பெனியில போய் சொல்றாரு. அவர் இந்த டைம்ல அந்த கம்பெனியோட மேனேஜராகவே இருக்காரு. இருந்தாலும் அவர் சொன்ன ஐடியாவை அவங்க ஏத்துக்கவே இல்லை. அதெல்லாம் தேவையில்லாத வேலைப்பா, இருக்கிறத மட்டும் செய்வோம் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா இது அவர் மனசை உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. தன்னுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா ஒரு ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும். அது இதுதான் டைம், இதுல நம்ம எடுக்கலன்னா அப்புறம் எப்பவுமே ரிஸ்க் எடுக்க முடியாது அப்படின்னு உணர்றாரு வாங் சான்ஃபு. எப்படிப்பட்ட காலகட்டம்னு பாருங்க. ஒய்ஃப் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, எப்போ வேணா குழந்தை பிறக்க போகுது. இது வரைக்குமே அப்பாவுக்கு அப்பாவா அவங்க அண்ணன் தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமா அவருக்குன்னு சொந்தமா ஒரு செட்டில்மெண்ட் அப்படிங்கிறது உருவாயிருக்கு. இப்படி ஒரு சூழல்ல நல்லா கை நிறைய வாங்கிட்டு இருக்கிற சம்பளத்தை விட்டுட்டு முழுசா தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு யோசிக்கிறார். அவருடைய குடும்பம் அந்த சமயத்துல நீ இறங்கு, நாங்க கூட இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த 29 வயசுல தன்னுடைய நண்பர்கள் 6 பேரோட சேர்ந்து ஒரு நிறுவனத்தை அவர் ஆரம்பிக்கிறார். பேட்டரி தயாரிக்கக்கூடிய நிறுவனம். அந்த நிறுவனத்துடைய பெயர் யாடி பேட்டரி கோ லிமிடெட். BYDக்கும் யாடிக்கும் என்ன சம்பந்தம் தான் யோசிக்கிறீங்க. இந்த யாடி அப்படிங்கிறது அந்த கம்பெனி உருவான தெருவுடைய பெயர். அந்த ஏரியாவையே கம்பெனியுடைய பெயராகவே இவர் வச்சார். ஆனா நாளைக்கு இதே பேர்ல இன்னொருத்தவங்களும் ஆரம்பிக்கலாம்ல, ஏன்னா அது பொதுவான பெயர் தானே. அதனால நமக்குன்னு ஒரு காப்பிரைட் வேணும் அப்படிங்கிறதுக்காக பி அப்படிங்கிற சைனீஸ் ஒலி வரக்கூடிய ஒரு எழுத்து அதை சேர்க்கிறார். பிஆர்டி அப்படிங்கிறது அதுக்கப்புறமா அந்த கம்பெனியுடைய பேரா மாறுது. ஏன் இந்த பிஏ முன்னாடி சேர்க்கிறாரு அப்படின்னா, ஆல்பபெட்டிக் ஆர்டர்ல இது கொஞ்சம் முன்னாடி வரும். நாளைக்கு ஏதாவது எக்ஸிபிஷனுக்குலாம் போறோம்னா ஆல்பபெட் ஆர்டர்ல வந்து ஸ்டால்ஸ் கொடுத்தாங்கன்னா நமக்கு முன்னாடி கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுக்காக இந்த பிங்கிறத வைக்கிறார். இந்த பிஆர்டி அப்படிங்கிறது தான் அதுக்கப்புறமா குளோபல் பிராண்டா இவங்க மாறும்போது அதை BYD அப்படின்னு சுருக்கி வச்சாங்க. இந்த BYDக்கு உண்மையிலேயே எந்த அர்த்தமும் கிடையாது. ஆனால் குளோபல் மார்க்கெட்டுக்கு போய் அப்பீலிங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த BYDக்கு பில்ட் your dream அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை அதுக்கப்புறமா லேட்டராக சேர்த்தாங்க. கம்பெனி ஆரம்பிச்சுட்டாரு. ஆனால் அடுத்து நடத்துறதுக்கு பணம் இல்லாமல் திண்டாடுறாரு. நமக்கு லோன் தருவாங்க, அதை வச்சு வளர்ந்துருவோங்கிற நம்பிக்கையில் அவர் இருந்திருக்காரு. ஆனால் அவருக்கு லோனுங்கிறதே கிடைக்கல. எந்த பேங்க்குடைய கதவை தட்டினாலும் லோன் கிடையாது, லோன் கிடையாது, லோன் கிடையாதுன்னு சொல்றாங்க. அந்த சமயத்திலையும் அவருக்கு உறுதுணையா வந்தது அவருடைய குடும்பம் தான். அவருடைய தூரத்து கசின் ஒருத்தர், நான் உனக்கு லோன் தரேன், அதை வச்சு நீ ஆரம்பி அப்படின்னு சொல்லி 2.5 மில்லியன் யுவான்கிறத அவருக்கு கடனாக தரார். அந்த கடன் தொகையை வச்சு 1994வது வருஷம் நவம்பர் மாதம் இந்த நிறுவனம்ங்கிறது தொடங்குறாரு வாங்கியூ. அந்த சமயத்தில் 20 எம்ப்ளாயிஸ் இந்த கம்பெனியில் இருந்திருக்காங்க. 20 பேரோட கம்பெனியை தொடங்கி அவர் ஃபேக்ட்ரிஸை ரன் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சப்போ அடுத்த முட்டுக்கட்டைங்கிறது அவருக்கு வருது. இந்த மாதிரி பேட்டரிஸை செய்யணும் அப்படின்னா அதிகப்படியான ரோபாட்டிக்ஸ் மெஷின்ஸ் தேவைப்படுது. அந்த ஒவ்வொரு மிஷினும் இவ்வளோ ரேட்டு அப்படின்னு ஒரு கணக்கு சொல்கிறாங்க. கையில் இவ்வளோதான்டா காசு இருக்கு, என்னடா மிஷின் ரேட்லாம் இவ்வளோ சொல்கிறாங்க அப்படின்னு பயப்படுறாரு. அப்போ தான் ஒரு கால்குலேஷனை உட்காந்து போடுறாரு. இந்த ரோபாட்ஸ் மிஷின்லாம் வச்சு நாம் ஒரு வேலையை பார்க்குறோம் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ செலவாகுது, நாம் மேனுவல் லேபர்ஸை வச்சு நம்ம வேலை வாங்கினா எவ்வளோ செலவாகுதுன்னு ஒரு கணக்கு போடுறாரு. சைனாவுடைய லேபர் ஃபோர்ஸுங்கிறது ரொம்ப பெருசு, அதிகப்படியான மக்கள் இருக்காங்க, வேலைக்கு ஆட்கள் கிடைக்கிறாங்க, குறைவான சம்பளத்தையும் அவருக்கு கிடைக்கிறாங்க. ரோபாட்டை வச்சு வேலை வாங்குறத விட இவங்களை வச்சு நம்ம வேலை செஞ்சோம் அப்படின்னா நமக்கு உற்பத்தி செலவுங்கிறது பயங்கரமாக குறையுது, நிறைய லாபம் கிடைக்கும் அப்படின்னு தெளிவாக அவருக்கு தெரியுது. உடனே ரோபோட்ஸ் கதையெல்லாம் தூக்கி போட்டு முழுக்க முழுக்க ஹியூமன் ஃபோர்ஸ், உழைப்பாளிகளை கொண்ட ஒரு நிறுவனமாக தன்னுடைய நிறுவனத்தை தொடங்குறாரு. அது மூலமாக பேட்டரிஸை தயாரிக்க ஆரம்பிக்கிறார். எடுத்த உடனே பெரிய அளவுக்கு வரவேற்பு இல்லை அப்படின்னாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் நினைச்ச மாதிரியே அந்த ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது அவருக்கு கிடைக்க ஆரம்பிச்சது. கம்மியான விலைக்கு எங்கடா பேட்டரி கிடைக்கும் அப்படின்னு யோசிச்ச மக்கள் இந்த பேட்டரிஸை வாங்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா தான் BYD அப்படின்னு தன்னுடைய நிறுவனத்துடைய பேரை வந்து அதுக்கப்புறம் மாத்துறாரு வாங் சன்ஃபு. ஆனால் அதே இடத்துல நிற்கக்கூடாதுல்ல, அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு கம்பெனி நகரணும் இல்லையா? அப்படி அவங்க யோசிச்சதுதான் எல்லார் கையிலையும் செல்போன் இருக்கு, அந்த செல்போன்லலாம் பேட்டரிஸ் போடுறாங்க, அந்த பேட்டரிலாம் ஏன் நம்மளோட பேட்டரிஸாக இருக்கக்கூடாதுன்னு யோசிச்சாரு வாங் சன்ஃபு. அதுக்காக அவர் சூஸ் பண்ண நிறுவனம் தான் மோட்டரோலா. அப்போ மோட்டரோலா கம்பெனியோடைய ஃபோன்கள் தான் உலகம் முழுக்க அதிகமாக சேல் ஆகிட்டு இருந்தது. அந்த கம்பெனி நம்மளுடைய பேட்டரிஸை வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணார். அதுக்கு அவர் தேர்ந்தெடுத்த நபர் தான் ஸ்டெல்லா லீ. அவங்களுடைய கதையை தான் நாம் அந்த வீடியோட தொடக்கத்தில் பார்த்தோம். மோட்டரோலா நிறுவனம் BYDக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தாங்க. அந்த சான்ஸை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டாங்க BYD. சரியான நேரத்துக்கு அவங்களுக்கான ஷிப்மெண்ட்டுங்கிறது போய் சேர்ந்துச்சு, பேட்டரி லைஃபுங்கிறதும் நல்லா இருந்துச்சு. தொடர்ந்து BYD கிட்டேயே பேட்டரிஸை வாங்க ஆரம்பிச்சாங்க மோட்டரோலா. மோட்டரோலா மாதிரியான ஒரு பிக்கஸ்ட் பிராண்டு BYDயோட பேட்டரிஸை வாங்கும்போது நாம ஏன் வாங்கக்கூடாதுன்னு மற்ற கம்பெனிஸுமே BYD பேட்டரிஸை வாங்கினாங்க. நமக்கே தெரியாம நாம ஒரு காலத்துல யூஸ் பண்ணியிருப்போம்ல, நம்மளோட அப்பா சித்தப்பா நாமெல்லாம் கூட ஓரளவுக்கு பார்த்துருப்போம்ல, அந்த மாதிரியான ஃபோன் எல்லாமே இந்த BYD பேட்டரிஸை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. மோட்டரோலா, நோக்கியா, சோனி எரிக்சன் இவங்க எல்லாருமே BYD பேட்டரிஸை ஏதோ ஒரு காலகட்டத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்படி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய டெலிகம்யூனிகேஷன் இண்டஸ்ட்ரி மூலமாக பெரிய லெவலுக்கு லாபம்ங்கிறது BYD நிறுவனத்துக்கு கிடைக்கிது. அதோட லோக்கலாகவும் வேற வேற பர்பஸ்க்கு பேட்டரிஸை உருவாக்குறாங்க. அதாவது டாய்ஸுக்கு, ரிமோட்டுக்குன்னு எல்லாத்துக்குமே அவங்க கிட்ட பேட்டரிஸுங்கிறது இருக்கு. அது மூலமா பெரிய லாபம் பார்க்கக்கூடிய அந்த நிறுவனம் ஸ்டாக் மார்க்கெட்லையும் கோலோச்ச ஆரம்பிச்சது. சரியான லாபம் நல்லாவே செட்டில் ஆயாச்சு, கம்பெனி வேற லெவலுக்கு போயிருச்சு, இதுக்கு மேல என்ன வேணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த சமயத்துல தான் ஒரு முக்கியமான ஒரு முடிவு எடுக்கிறாரு வாங் சன்ஃபு. 2003வது வருஷம் அது. திடீர்னு ஒரு நாள் தன்னுடைய எக்ஸிக்யூட்டிவ்ஸை கூப்பிட்டு, நாம நம்ம நிறுவனத்துல இருந்து கார் தயாரிக்கலாம்னு யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. எல்லாரும் இவர் காமெடி பண்றாருன்னு சிரிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. இல்லையா, நான் சீரியஸா சொல்றேன்னு அப்பதான் அவர் சொல்றாரு. இது தேவையில்லாத வேலை, நமக்கு காருகளை பத்தி ஒண்ணுமே தெரியாது, இதுல இறங்காதீங்க அப்படின்னு எல்லாருமே அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அவருடைய கம்பெனியில இன்வெஸ்ட் பண்ணியிருந்த டாப் மோஸ்ட் இன்வெஸ்டர்ஸும் அவர் இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சஜஸ்ட் பண்றாங்க. ஆனா இவங்க எல்லாருடைய சஜஷனையும் மீறி இனிமே வருங்காலத்துல ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி தான் நமக்கு பெரிய லாபம் கொடுக்கும் அப்படின்னு முடிவெடுத்து ஒரு கார் கம்பெனியை வாங்குறாரு. அந்த கார் கம்பெனியுடைய பெயர் கின்ஷான் ஆட்டோமொபைல்ஸ். பயங்கர லாஸ்ட்ல இருக்கிற ஒரு கம்பெனி அது. ஃப்ளையர் அப்படிங்கிற ஒரே ஒரு கார் பிராண்டு மட்டும்தான் அவங்க கிட்ட இருக்கு. அதுவும் ஓடவே ஓடாத கார், எவனுமே வாங்காத ஒரு கார். அந்த கார் கம்பெனியை 270 மில்லியன் யுவான் கொடுத்து BYD நிறுவனத்தின் மூலமா வாங்குறாரு வாங் சான்ஃபு. அவ்வளவுதான், பெரிய டிசாஸ்டருங்கிறது அவர் கம்பெனிக்கு வர ஆரம்பிச்சு. ஸ்டாக் மார்க்கெட்ல அந்த கம்பெனியோட ஷேர்ஸ்லாம் கீழே இறங்கி விழுது. 50%க்கு மேல அந்த கம்பெனிக்கு லாஸ் வரப்போகுது அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. இதுக்கு மேல இந்த கம்பெனியை எந்திரிக்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல். இப்படி இவ்வளவு எதிர்ப்புகள், இவ்வளவு பெரிய லாஸ்ன்னு இவ்வளவு இருந்தோம், கார் கம்பெனியை நம்ம நடத்துறோம் அப்படின்னு முடிவு பண்ண வாங் சன்ஃபு அவங்க ஏற்கனவே உருவாக்கிட்டு இருந்தாங்கல்ல அதே ஃப்ளையர் காரை உற்பத்தி பண்ணி ரிலீஸ் பண்ணார். எதிர்பார்த்த மாதிரி பெருசா போகவே இல்லை. அதுக்கப்புறமா டொயோட்டா கொரோலா கார் இருக்கு இல்லையா, அதை பேஸ் பண்ணி அதே மாதிரியான இன்னொரு காரை வந்து இவங்க உருவாக்குறாங்க. அந்த காரோடைய பெயர் F3. பார்க்கறதுக்கு அப்படியே டொயோட்டா கொரோலா மாதிரியே இருந்திருக்கு. அதோட பார்ட்ஸ்லாம் கூட இதில் ரீப்ளேஸ் பண்ணலாங்கிற அளவுக்கு டிட்டோவா அதோட காப்பி மாதிரியே இருந்திருக்கு. ஆனால் டொயோட்டா காரோட அந்த BYD காருங்கிறது ப்ரைஸ்ல கம்மியாக இருந்திருக்கு. அந்த காரை நிறைய பேர் வந்து வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. டொயோட்டா கொரோலாவை வாங்க முடியாதவங்களால இதை வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்காங்க. இது ஓரளவுக்கு லாபத்தை கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த மாடல்ல காரை வந்து கொண்டு வர்றாரு. நல்ல லாபம் அப்படிங்கிறது அவருக்கு கிடைக்குது. சைனாவில் ஒரு கார் கம்பெனி எஸ்டாப்ளிஷ் ஆனதுக்கு அப்புறமா குளோபலாக எக்ஸ்பேன்ஷன் ஆகலாம் அப்படின்னு டெட்ராய்ட் ஆட்டோ ஷோவுக்கு கொண்டு போய் தன்னுடைய காரை வந்து நிறுத்துறாரு வாங்க. ஆனால் டெட்ராய்ட்ல அவருடைய காரை கிண்டல் பண்றாங்க. பயங்கரமா கிண்டல் பண்ணி கிண்டல் பண்ணி எழுதுறாங்க. என்ன கார் அது, ஏகப்பட்ட காரோட கலவையா இருக்கு, ஒரிஜினலாவே உங்களுடைய ஐடியா இல்லை அப்படின்லாம் எழுதுறாங்க. பெருத்த அவமானத்தை யூரோப்ல சந்திக்கிறாங்க BYD நிறுவனம். அந்த அவமானத்தோட சீனாவுக்கு திரும்பி வரக்கூடிய வாங் சன்ஃபு, நாம நமக்குன்னு ஒரு காரை உருவாக்கணும், எந்த காருடைய காப்பியாகவும் அது இருக்கக்கூடாது, முழுக்க முழுக்க நம்மளுடைய ஓன் டிசைன்ல இருக்கணும், நம்மளுடைய ஓன் டெக்னாலஜில இருக்கணும், அதுக்கேற்ற மாதிரி காரை உருவாக்குங்கன்னு தன்னுடைய இன்ஜினியர்ஸ்க்கு வந்து உத்தரவு போடுறாரு. அவங்களும் டே நைட்டு உட்காந்து யோசிச்சு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் சீரீஸை வந்து உருவாக்குறாங்க. முழுக்க முழுக்க நியூ எனர்ஜியில ஓடக்கூடிய அந்த கார்களுடைய சீரீஸுங்கிறது BYD நிறுவனத்திலிருந்து ரிலீஸ் ஆக ஆரம்பிக்குது. பெரிய எதிர்பார்ப்பை சீனாவில் உருவாக்குது. நிறைய பேர் வந்து கார்களை வாங்க ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்தில் குளோபலாகவும் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அப்படிங்கிறது செட் ஆகுது. அப்போதான் எலான் மஸ்க் கிட்ட இந்த கேள்விங்கிறது வைக்கப்படுது, BYDன்னு ஒரு கார் வருதே உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு. அதுக்கு தான் எலான் மஸ்க் வந்து அப்படி ஒரு சிரிச்ச ஒரு நக்கலா ஒரு பதிலுங்கிறத சொல்லியிருப்பார். ஆனால் ஒரு பக்கம் அமெரிக்க கார் கம்பெனியான டெஸ்லாவுடைய நிறுவனத்துடைய CEO Elon Musk BYDயை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அதே சமயத்துல இன்னொரு அமெரிக்கர் BYD பொட்டன்ஷியலை பார்க்குறாரு. அவர் தான் Warren Buffett. BYD நல்லா பெருசாக வளரக்கூடிய ஒரு நிறுவனம் அப்படிங்கிறது அவருக்கு தெரியுது. அதனால BYDல ஒரு பெரிய அளவுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத செய்கிறார். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் கிடைச்சதுக்கு அப்புறமா BYD இன்னும் அதிகமான பாய்ச்சல்ல வளர ஆரம்பிச்சாங்க. குளோபல் ஸ்கேலுக்கு தங்களை வளர்த்தெடுக்கிறதுக்கான எல்லா விஷயங்களும் அவங்க பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்பதான் கோவிட் அப்படிங்கிறது ஒரு பெரிய இடியை அந்த நிறுவனத்தின் மேல இறக்குது. வாங் சன்ஃபுடைய கொள்கைங்கிறது தன்னுடைய ஊழியர்களோட ஊழியராக இருக்கணும் அப்படிங்கிறதான். தன்னை ஒரு நிறுவனத்தின் ஒரு ஓனராகவோ ஃபவுண்டராகவோ அவர் பார்த்துக்கிட்டதே கிடையாது. கம்பெனியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஊழியர்கள் மாதிரி தான் தானும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர். எந்த அளவுக்கு அவர் இதை பார்ப்பார் அப்படின்னா, இவருடைய கம்பெனியில வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்கள் இருக்குன்னு தனியாக அவர் ஒரு கோட்ரஸ் கட்டியிருக்காரு. அதுலதான் இன்னைக்கு அவர் இருக்கார். இப்படி பாகுபாடே பார்க்காம அவர் பழகிறது தான் அவருடைய கம்பெனிக்கான ஒரு பெரிய பலமாவே இன்னைக்கும் இருக்குங்கிறது அவருடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. அப்படி ஒரு சொல்லல, கோவிடுங்கிறது ஒரு பெரிய இடி அவருக்கு இறக்குது. ஊழியர்களை வேலையை விட்டு தூக்கணுமோ அப்படிங்கிற நிலமெல்லாம் வருது. ஏன்னா பிஸ்னஸே இல்லை. ஆனா அந்த சமயத்திலையும் தன்னுடைய ஃபேக்டரியை வச்சு ஏதாவது ஒன்று செய்ய முடியுமான்னு யோசிச்சு மாஸ்க் அதிகமாக உருவாக்குறதுக்கான வேலையில இறங்குறார். சானிட்டரி மெட்டீரியல்ஸ்லாம் தேவைப்பட்டுச்சு. இது எல்லாத்தையுமே அவருடைய BYD நிறுவனத்தின் மூலமா தயாரிச்சு அதை குளோபல் மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் சேர்த்தார். அதன் மூலமா கிடைத்த லாபத்தை வச்சு தன்னுடைய நிறுவனத்தை வந்து நடத்த ஆரம்பிச்சார். ஆனா அவருக்கு நல்லா தெரியும், இது ஒரு டெம்பரரி தான், இதே தொழில இருக்க முடியாது, இமிடியேட்டா நம்மளுடைய நிறுவனத்தை இன்னும் பெருசா வளர்க்கணும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியுது. கோவிட் முடிஞ்சதுக்கு அப்புறமா மார்க்கெட் ஓப்பன் ஆகுது. மறுபடியும் தன்னுடைய கார்களை வந்து மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் சேர்க்கலான்னு அவர் யோசிச்ச சமயத்துல அவருக்கு இன்னொரு பெரிய தடை அப்படிங்கிறது உருவாயிருக்கு. என்னன்னா, ஏகப்பட்ட இடத்துல Electric Vehicles உடைய பேட்டரிஸ்லாம் வெடிச்சு கார்லாம் எரியுது அப்படிங்கிறது குளோபல் நியூஸா இருந்தது. Electric Vehicles வாங்கவே கூடாது அப்படின்னு நிறைய ப்ரொபகண்டா நடந்துகிட்டு இருந்துச்சு. இதை உடைக்கணும், இதை உடைச்சாதான் நம்மளால வந்து பிஸ்னஸ் பண்ண முடியும் அப்படின்னு யோசிச்ச வாங் சன்ஃபோ ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியை வந்து செஞ்சார். என்ன தெரியுமா பண்ணாரு? அவங்க கம்பெனியுடைய பேட்டரிஸை எடுத்து வச்சார். இன்னொரு பக்கம் வேற சில கம்பெனிஸுடைய பேட்டரிஸ். ஒரு ஆணி எடுத்து அந்த பேட்டரியை குத்துனா அது வெடிச்சு எரியும். அதே சமயத்தில் அதே மாதிரி இந்த BYD பேட்டரிஸை குத்தி காமிச்சா அது எரியவே எரியாது. எங்களுடைய பேட்டரி சேஃபஸ்ட் பேட்டரி, இந்த பேட்டரிஸை யூஸ் பண்ணி தான் உங்கள் கார்கள் உருவாக்கப்படுது, அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற ஒரு கிளியர் கட் எக்ஸ்பிளனேஷனுங்கிறது அந்த விஷுவல் ஆட்ல போய் சேர்ற மாதிரி அது உருவாக்குனார். அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது இருந்தது. அது BYD car மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை இன்னும் அதிகமாக்குச்சு. நிறைய பேர் அந்த பிராண்டை ட்ரஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த சூழல் வரைக்குமே BYD தனியாக வந்து முழுக்க முழுக்க எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸை மட்டும் தயாரிக்கல, அவங்க பெட்ரோலியம் காசையுமே தயாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. BYD நிறுவனம் இனிமே பெட்ரோலியம் காசை தயாரிக்காது, எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்ல அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சாரு வாங் சன்ஃபு. இந்த அறிவிப்புங்கிறது BYD நிறுவனத்தை மறுபடியும் பின்னோக்கி இழுக்க ஆரம்பிச்சது. நல்லா போயிட்டு இருந்த கம்பெனி, நல்லா சேல்ஸ் ஆகிட்டு இருந்த கம்பெனியுடைய சேல்ஸ்லாம் அடி வாங்குச்சு. அதோட மார்க்கெட் ஷேருங்கிறது பெரிய அளவுக்கு குறைஞ்சது. இனிமே BYD நிறுவனம் பெருசா வளராது, அவ்வளவுதான், காலி அப்படின்னு எல்லாரும் முடிவு பண்ணிட்டாங்க. ஆனா வாங் சன்ஃபு எப்பவும் போல மனசு தளரவே இல்லை. இதே ஸ்ட்ராட்டஜில நம்ம போவோம், நம்மளால ஜெயிக்க முடியும் அப்படின்னு முடிவு பண்ணார். கம்ப்ளீட்டா எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸை மட்டுமே தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனமா BYD அதுக்கப்புறமா உருவாச்சு.
அதுக்கப்புறம் அவங்க உருவாக்குன எல்லா எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸுமே ஒரு குளோபல் ஸ்டாண்டர்டை உருவாக்குச்சு. எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்னா இப்படி தாண்டா இருக்கணும் அப்படிங்கிறது BYDயை பார்த்து தெரிஞ்சுக்கிற அளவுக்கு சூழல் உருவாச்சு. லாங் ரேஞ்ச் வெஹிக்கிள்ஸ், அதாவது 300 கிலோமீட்டர் 400 கிலோமீட்டருக்கு ஒரே சிங்கிள் சார்ஜில் உங்களால் போக முடியுங்கிற மாதிரியான கார்களை வந்து அவங்க உருவாக்குனாங்க. அவங்க உருவாக்குன லாங் ரேஞ்ச் கார்ஸ்க்கெலாம் வரவேற்பு மட்டும் கிடைக்கல, அதோட டெக்னாலஜியை பேஸ் பண்ணி மற்ற கார் கம்பெனிகளும் அதே மாதிரியான கார்களை உருவாக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி குளோபல் இண்டஸ்ட்ரி ஸ்டாண்டர்டையே மாற்றக்கூடிய ஒரு நிறுவனமாக BYD வளர ஆரம்பிச்சது. ஒரு காலகட்டத்தில் அவங்களுடைய ஷேர்ஸ்லாம் எப்படி கீழே விழுந்துச்சோ அது எல்லாமே மறுபடியும் உச்சத்துக்கு போக ஆரம்பிச்சது. BYD விட்ட இடத்த மறுபடியும் பிடிச்சாங்க. அதுக்கப்புறமா தான் டெஸ்லா நிறுவனம் எங்களுக்கான மிகப்பெரிய போட்டியே BYD தான் அப்படின்னு வெளிப்படையாக ஒத்துக்கக்கூடிய அளவுக்கு சூழல்ங்கிறது வந்திருக்கு. டொயோட்டா காரை பார்த்து காப்பி அடித்த இதே BYD நிறுவனம் தான் இன்னைக்கு டொயோட்டாவுக்கே எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸை உருவாக்குறதுக்கான அட்வைசரி கம்பெனியாக மாறி இருக்கு. அந்த அளவுக்கு தன்னால் முடியாதுன்னு எதெல்லாம் எல்லாரும் சொன்னாங்களோ அதை எல்லாத்தையும் பொய்யாக்கிட்டு அவங்க எல்லாருக்கும் தன்னால் முடியும்னு நிரூபித்ததோட மட்டும் இல்லாமல் அதில் நம்பர் 1 இடத்துல இருக்காரு வாங் சன்ஃபு. தன்னுடைய கம்பெனியும் அந்த முதல் இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்திருக்காரு. சரி, ஓகே பிக் பாஸ், BYDயோட ஹிஸ்ட்ரிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நம்புறேன். இது நிறைய பேருக்கு போய் சேரணும்னா மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பை.